வந்ததுல இன்னைக்கு சரியான கடை என்னண்ணே உங்க ஒசரம் இருக்க.
ஆமாம், இதே சரியான ஆமாம், 65,000 சொன்னேன்.
என்ன விலைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க? சரிங்க, என்ன விலைன்னா கேட்டுட்டு இருக்காங்க?
50 ரூபாய் கேட்காங்கண்ணே.
சரிங்க, என்ன விலைன்னா கொடுக்கலான்னு பார்த்துக்கிறீங்க?
55 ரூபா கொடுத்துருவேண்ணே.
சூப்பர், அட்டா அட்டான்னு ஜம்முன்னு இருக்கு. எத்தனை வருஷம் வளர்த்த கிடாயின இது?
3.5 வருஷம் ஆச்சுண்ணே.
3.5 வருஷம். இன்னைக்கு சந்தையில இன்னைக்கு நம்பர் 1 என்னன்னு.
ஆமாண்ணே,
அதாவது கோயில் டைம்ல கொண்டு வந்தோம்னா இது நல்லா விற்குமே.
நல்லா விற்கும்.
ஏன் இப்பவுமே கொஞ்சம் விற்பனை கொண்டு வந்துட்டிய?
அவ்வளோதான். சரி, என்ன வளர்த்து போகணும்.
விவசாயத்துக்கு கொஞ்சம் தேவைப்படுது, அதனால கொண்டு வந்தாச்சு.
ஆமாம்,
நல்ல ஒரு அழகு, நல்ல ஒரு முகலட்சணம். கிட்டானா இப்படி இருக்கணும், வளர்த்தா இதான் ஒரிஜினல் கிடாய். என்னென்ன இந்த மாதிரி கிடாய் வந்து வீட்டிலே வேற எதுவும் வளர்க்குறீங்களா எப்படிங்க?
இதான் என்னண்ணே?
இந்த மாதிரி வேற எதுவும் கிடா வளர்க்குறீங்களா?
இல்லை, வணக்கம்.
வளர்க்குறீங்க. சரிங்க, சூப்பர். என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு கிடா முடிஞ்சிருக்கு?
ஏன்னா 30,000 சொன்னாங்கண்ணே, 30 ரூபான்னு வாங்கியிருக்கோம்ண்ணே.
30,000. இன்னைக்கு சந்தையில வந்ததுல ஒரு டாப்பான கிடாய் என்னண்ணே?
ஆ ஆ நல்ல ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஆடு தாம்ண்ணே.
ஆட்டுக்கா எப்படிண்ணே? ஆட்டுக்கு தான். எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒண்ணு?
இது ஒரு 70,000 80,000 போட்டுக்கலாம்ண்ணே ஒரு வீடு.
சரிங்க. இது என்னண்ணா ரா கலரும் கொஞ்சம் கலர் கம்மியா அந்த மாதிரி இருக்கு.
இது கலர் மாறிடும்ண்ணே. இன்னும் பல்லு போடல குட்டி, இன்னும் பல்லு போட்ட பிறகு கலர் மாறிடும்.
அப்படியாண்ணே? அப்படியே அந்த திக்காயிரும்.
ஆ திக்காயிரும்.
சரிங்க சரிங்க. அதாவது அண்ணனுக்கு அனுபவம் இருக்கு. அதாவது குட்டி நல்லா சூப்பரா இருக்கு. இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுல இன்னைக்கு நம்பர் 1 பிரீடு. அதாவது ஏன் இதை வந்து 30,000 ரூபா கொடுத்து வாங்கையில வந்து நம்மளுக்கு கரெக்டான விலை தானா?
ஏன்னா இன்னும் குட்டி பல்லு போடல, உங்களுக்கு உயரம் என்னமே தான் எலும்பும் குட்டி, அதனால வாங்கலாம்.
நல்ல நெட்டு, நல்ல ஒரு உயரம் வரும் இன்னும்.
ஆ ஆமாம்,
சரிங்க, நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக் லுக்கா இருக்கு. எந்த ஊர்ல கொண்டு போறீங்க?
இளம்போனம்.
இளம்பவனம். சரிங்க சரிங்க.
ம் ஆடு இருக்கு.
ஆடு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா மேய்ச்சல் ஆடு, பொட்டாடு வச்சிருக்கிறீங்க.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
அது ஒரு 200 ஆடு இருக்குண்ணே.
சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சரிண்ணே சரிண்ணே சார். நல்ல ஒரு அழகு அம்சம், சூப்பர்.
ஆமாம்.
சூப்பரா இருக்கு ஆடே, நல்ல குவாலிட்டி, நல்ல ஒரு மடுக்கட்டோட இருக்கு.
ஆமாம், இது கொடியாடு.
எப்படி 2 குட்டி போடுமா உறுதியா?
இது 3 குட்டி போடும்.
3 குட்டியா உறுதியா?
3 குட்டி போடும்.
எந்த ஊர்ல கொண்டு போறீங்க?
இது 8000 கான்சாவரத்துக்கு போகுது.
சரிங்க. சிலுக்குலாம் செட் ஆகுமா?
மேய்ச்சலுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். என்னென்ன அம்சங்கள்லாம் பார்த்து வாங்கியிருக்கீங்க? 20,000 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன், ஒரு பெரிய அமௌண்ட்டு.
இது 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 கொம்பு சைஸ் நல்லா இருக்கு, முகக்கூறு நல்லா இருக்கு.
சரிங்க. ஒரு கண்ணியும் கொடியோன்னு கலந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், ஆ கலந்த மாதிரி இருக்கு.
இது இன்னும் எத்தனை நாள்ல ஈன வாய்ப்பு உண்டு?
இது இன்னும் ஒரு 20 நாளில் ஈன்றும்.
உறுதியான அண்ணனுக்கு அனுபவம் இருக்கு.
20 நாளில் ஈன்றும் இருக்கு.
ஆனா சூப்பர் கலரு. சந்தைக்கு வந்ததுல இன்னைக்கு இதான் டாப்பு நம்பர் 1 பெஸ்ட். என்ன எப்படி எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க நீங்க?
உண்மை உண்மை. இது நான் காலையில் 4 மணிக்கு வந்தேன்.
சரிங்க, 4 மணிக்கு வந்து ஒரு அனுபவத்தோட பார்த்து வாங்கியிருக்கீங்க. எத்தனை ஆடு இந்த மாதிரி வளர்க்குறீங்க?
நம்மகிட்ட ஒரு 20 ஆடு இருக்குது. இது மாதிரி இது வேணும்னு, இந்த கலர் வேணும்னு வாங்கினேன்.
சரிங்க. அந்த 20 ஆட்டுல இந்த கலர் வேணும்னு சொல்லி அதனால ஆசைக்கு விலை இல்லை. சரிங்க, என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு நம்ம வாங்கிருக்கோம்?
அதே தான் அதே தான். இவர் 25,000 சொன்னாங்க. நான் ஒரு 18 ரூபாய்க்கு கேட்டு கடைசியில் 19,500 வாங்கினேன்.
சரிங்க சரிங்க. அதாவது ஒரு 5,000 ரூபா பக்கமாவே கம்மி பண்ணிட்டீங்களா? பரவாயில்ல, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். ஆடு பல்லுண்ணே?
பல்லு வந்து 6 பல்லு ஆயிடுச்சு. பல்லு 6.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. Super super.
19,500.
சரியான கடாய்.
அப்படியா? நல்ல கடை தானே?
பல்லு போட்டா பல்லு போடலையாங்க?
சரி,
பல்லு போட்டா பல்லு போடலையாண்ணே?
பல்லு போடல.
பல் போடாத குட்டி தான்.
ஆ, பல்லு போடல.
இது எப்படி நான் கோவிலுக்கா ஆட்டுக்கா எப்படிங்க?
இது வீட்டுக்கு, வீட்டு வளர்ப்புக்கு.
வீட்டு வளர்ப்புக்கு. நல்ல ஒரு தோரணை, நல்ல ஒரு சைஸு.
ஆ,
என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிருக்கிறீங்க?
23 ரூபா சொன்னாங்க. ஆமாம் ஆமாம், இவரு தான் வாங்கினார்.
அதை குறைச்சி வாங்கியிருக்கு இன்னைக்கு.
போடலாம் இன்னைக்கு பொங்கல்னா கொஞ்சம் போடலாம்.
சரிங்க சரிங்க. எவ்வளவு நீங்க எதிர்பார்த்தீங்க?
நான் ஒரு 18க்கு எதிர்பார்த்தோம்.
சரிங்க. ஆ
19,500ன்னு முடிச்சிருக்கோம்.
சரிங்க. நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
நாங்கள் கடம்பூர்.
சரிங்க சரிங்க. ஆனால் சூப்பர் குவாலிட்டியான குட்டி என்னென்ன ஒரிஜினல் பிரீடு, நல்ல ஒரு வாள், நல்ல ஒரு சைஸு, ஒரு எங்கே கொண்டு போனாலும் ஒரு தோரணம் இருக்கும்.
ஆமாம்,
இது வளர்த்து கோயிலுக்குவா எப்படிங்க?
வளர்த்து கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கு கொண்டு போயிடுவீங்க. எத்தனை வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஒன்று ஒரு ரெண்டு வாங்கணும்னு நினச்சோம்.
சரிங்க. ஆ சரிங்க சரிங்க.
இன்றைக்கி ஒன்று தான் வாங்கியிருக்கோம்.
ரெண்டு வாங்கலாங்க, ஒன்று தான் பிடிச்சதுக்கு மனசுக்கு வாங்கியாச்சு.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. இருக்கா?
ஆமாண்ணே,
ஆமாம், வாங்கியிருக்கோம்.
கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
கிடா குட்டி தான்.
கிடா குட்டி
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
3 ரூபா சொன்னாங்க.
3 ரூபா சொன்னாங்க, நாங்கள் 2,500க்கு வாங்கியிருக்கோம்.
சரிங்க. ஆ 2500. என்னண்ணே 2500னா இன்னைக்கு ரேட் எப்படின்னு அதுக்கு?
2,500. இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து இந்த பொங்கல் கறி இதனால இன்னைக்கு விலை கொஞ்சம் சந்த சூட்டாக தான் இருக்குது.
ஆ சரிங்க. இன்னைக்கு அதாவது சின்ன இளங்குட்டி வாங்கியிருக்கோம்ல, அதனால ரேட் எதுவும் கம்மியாக கிடைச்ச வாய்ப்புண்டா?
இல்லை இல்லை, விலை ஆமாம், சாஸ்தி தான் இன்னைக்கு இந்த ரேட்டு.
ரேட்டு ஜாஸ்தி தான் இங்கே. சரிங்க. ஆ ஏன் இந்த பொட்டுக்குட்டியை தேர்வு செஞ்சதுக்கே கொஞ்சம் பால் வேற கொடுக்கணும் போலயே, இதுக்கு குலை கடிக்கும்.
இல்லை, பால் குலை கடிக்கும், குலை கடிக்குது.
ஆனால் மெதுவால கடிக்கும் போலயே, குட்டி சின்ன குட்டி அல்ல இதுக்கு இல்லை ஏன்னா.
குட்டி எங்களை பொறுத்தளவுக்கு குட்டி பால் குடி ஏற குலை கடிக்கிற நேரத்தை தான் வாங்கியிருக்கோம்.
ஆ கரெக்டாக பார்த்து தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், பார்த்து தான் வாங்கியிருக்கோம்.
சரிங்க சரிங்க. ஏன்னா இதோட கொஞ்சம் பெருசுன்னா அது ஒரு 6000 ரூபா ரேட்டு போயிடும். என்னண்ணே?
ஆமாம், கூட போகும்.
ஆ
இதோட சின்ன பால் குடி குட்டியாமே 1000 ரூபாய் சொல்கிறாங்க.
ஆ
அதனால் 2,500 நாங்களுக்கு.
இன்னைக்கு நமக்கு ரேட்டு பரவாயில்ல.
ஆமாம், பரவாயில்லன்னு இந்த குட்டி இந்த அந்த அதோட சேர்ந்த குட்டி இதோட சேர்ந்த குட்டியுமே ஜோடி 7 ரூபா சொல்கிறாங்க.
அப்படின்னா ஒரு லக்கு இருந்ததுக்கு இன்னைக்கு அண்ணனுக்கு. சரிங்க. ஆ
அதனால் இப்போ எங்களுக்கு இது பொறுத்தளவுக்கு பரவாயில்லன்னு நாங்கள் வாங்கிக்கிறோம்.
பரவாயில்ல. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ நாங்கள் என்ன விலைக்கு முடிச்சிருக்கீங்கண்ணே?
15 ரூபா சொன்னாங்க.
சரிங்க. ஆ
நாங்கள் 11 ரூபாய்க்கு கேட்டோம்.
சரிங்க. ஆ
கடைசியில் 12 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
செனை உண்டு போலையே.
ஆமாம், ஆடு செனை.
எத்தனை மாதம் சென்னைண்ணே?
2 மாதம் செனை இருக்கான்னாங்க. இன்னும்
சரிங்க. ஆ எப்படி இந்த ஆடு கொண்டு போனோன்னே மேய்ச்சலா கையறையா?
கையேற தான்.
கையறை தான்.
ஆமாம்,
ஆடுனா அந்த தடுப்பூசி போடணும் அப்படின்னு
தடுப்பூசி போட்டால் நல்லது.
நல்லது.
ஆமாம் ஆமாம்,
கண்டிப்பாக நீங்கள் போட்டுருவீங்க. அண்ணன் நிறைய தடவை வந்து ஆடு வாங்க வந்திருக்கீங்களே, எத்தனை அண்ணன் வளர்க்குறீங்க?
நான் வந்திருக்கேன். நான் சந்தைக்குள்ள வந்திருக்கேன். வியாபாரி தான்.
அதானே. சரிங்க சரிங்கண்ணே. சரி இருக்க.
20,000.
என்ன விலைண்ணே?
20,000 ரூபா.
சரிங்க. பல்லுண்ணே?
ஆ,
அண்ணா பல்லு?
பல்லு இப்போ தான் 6 பல்லு போடுது.
சரிங்க. ஆட்டுக்கா?
ஆமாம்
நல்ல ஒரு நெஞ்சு இறக்கமான குட்டி, சூப்பரா இருக்கு. ஆனா இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
ஆமாம், சந்தை இப்போ காயடியாக குட்டி நல்லா தான் விற்றுது.
நல்லா விற்பனை ஆயிட்டு இருக்கு.
ஆமாம், ஆ
இன்னைக்கு பொங்கல் வியாபாரம் வேற. சரிங்கண்ணே. இன்னைக்கு சந்தைக்கு வந்தாலே நல்ல ஒரு பெரிய கிடாயி. ஆட்டுக்கு இந்த கலர் சரி வருமாண்ணே? ஆட்டுக்கு இந்த கலர் சரி வருமா?
ஆ, ஆட்டுக்கு தான்
ஆட்டுக்கு தான். இப்போ இல்ல கலர் நல்ல கலரா?
கலர் நல்ல கலர்னால தான் வாங்கியிருக்கு.
சரிண்ணே, ஆட்டுக்கு உகந்த கிடாய் தான். சரிங்கண்ணே, சூப்பர். கீழே கோயிலுக்குலாம் வந்துச்சுன்னா சரியான ரேட்டுக்கு போகும் போலயே.
ஆமாண்ணே, பல்லு இப்பதான் போட்டிருக்கேன், 2 பல்லு.
பல்லு பின்னதுக்கு இப்பதான் பல்லே போட்டிருக்கா.
ஆமா,
சூப்பரா இருக்கு. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிங்க?
சந்தை நல்லா நல்லா தான் இருக்குண்ணே.
சரிங்க. என்ன விலைன்னா இதை கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க?
இது 19 ரூபான்னா கொடுத்துடலான்னு பார்த்தேன்.
சூப்பர். அதாவது நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம். சந்தையிலே இன்னைக்கு ஒரு அருமையான கிடா, செவுங்கடா. கேள்வியில கேட்டுட்டு இருக்காங்க.
17 ரூபாய்க்கு கேட்டாங்க, 16ன்னு கேட்டாங்க.
சரிங்க. ஆ,
ஆமாம், அதுக்கு மேலே விலை வரல.
அதுக்கு மேலே விலை வரல.
ஆமாம்,
எப்போ என்ன விலை நீங்கள் கொடுக்கலாம்னு யோசிச்சு வச்சுக்கிறீங்க இப்போ?
நீங்கள் நம்ம ஒரு 1000 ரூபா சேர்த்து வந்தால் கொடுத்துருவோம்.
சரிங்க, ஏன்னா சந்தை வேற முடிய போதே.
ஆமாம்.
என்ன விலைங்க?
சொல்கிற விலை 25 ரூபா.
சரிங்க, என்ன விலை கொடுப்பீங்க?
ஒரு 23 24 தான் கொடுத்துடலாம்.
நல்ல நெட்டு, நல்ல ஒரு உயரம் சைஸா இருக்கு. பல்லுண்ணே?
பல்லு ரெண்டு பல்லு தான்.
பல்லு ரெண்டு பல்லு தான் ஆகுது. நல்ல ஒரிஜினல் பொட்டு என்னண்ணே?
ஆ, ஒரிஜினல் போட்டு. ஆமாம்,
சரிங்க, இன்னைக்கு சந்தை நிலவரம் வந்து எப்படி இருக்கு? என்ன கேள்வியில கேட்டுட்டு இருக்காங்க, எப்படி இருக்குங்க?
நீ கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் 20 20 19 கேட்டுட்டு இருக்காங்க.
நிலவரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. சரிங்க, நல்ல ஒரு ரகம், நல்ல பொட்டு ரகத்துல நல்ல டாப் பிரீடு. இன்னைக்கு அதாவது குட்டிகள் வந்து எப்படி வரத்து வந்திருக்கு, இதை எப்படி கொடுக்கறதா பிளான் பண்ணியிருக்கீங்க?
ஒரு 19 ரூபா கொடுக்குற மாதிரி கொடுக்குறோம்.
19,000 கொடுக்க வேண்டிய ரேட்டு. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ.
சூப்பர். சந்தைக்கு வந்ததுல நல்ல ஒரிஜினல். ஆனா ஒரு பொட்டு குட்டி ஒரு மயிலம்பாடி குட்டி வச்சிருக்கீல, ஒரு குட்டி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆமாம், ரெண்டு சேர்த்து 3 ரூபா சொல்கிறேன் சார்.
சரிங்க, என்ன விலை ஃபைனலாக கொடுக்கலான்னு?
2 800, 2 600 கொடுத்துருவோம் சார்.
ஆ சரிங்க, இப்போ ரெண்டுமே கிடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களா?
இல்லை, பொட்டை குட்டி தான் சார்.
ரெண்டுமே பொட்டை தானா? சரிங்க, பொட்டை குட்டினாலும் எப்படி விற்பனை ஆயிரமா பண்ணி இன்னைக்கு?
1000 சார்.
1000. கேள்வி எதுவும் கேட்காங்களா எப்படி?
நான் இப்போ தான் சார் வந்தேன். வந்து 10 நிமிஷம்.
ஆனா கொண்டு வந்து வேற எதுவும் குட்டி விற்பனை பண்ணிருக்கீங்களா?
ஆ, விற்றுருக்கேன் சார்.
விற்பனை பண்ணிட்டீங்க. இப்போ அடுத்து ரெண்டாவது உள்ள குட்டி, இந்த குட்டிக்கு என்ன அளவு பால் கொடுக்கணும் கொண்டு போனோன்னு?
ரெண்டாவது பொண்ணு டெய்லி 50 பால் கொடுக்குறேன் சார். காலையில் 50, சாயந்தரம் 50
காலைல 50 சாயங்காலம் 50 உறுதியா கொடுத்தா குட்டி நல்லா உண்டாகும்.
கொடுத்தா சூட்டிக்கு உண்டாகும்.
சரிங்க சரிங்க, கழிச்சல் உண்டாயிரும்.
ரொம்ப குடித்தா கழிச்சல் உண்டாகும்.
அதனால அளவா கொடுத்துக்கணும்.
ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் நம்ம எப்படி கொடுத்தாலும் குட்டி நல்லா வயிறு எடுத்துக்கணும்.
எப்படி கொடுத்தா ஏரியா செமிச்சிடும் சார்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
ஆ சரி சார்.
அண்ணா எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்கண்ணே?
வாங்கலை, விற்க வந்தோம்.
ஆ ஆ சரிங்க.
7 7 உருப்படி கொண்டு வந்தோம், கொண்டு போகிறோம்.
விற்பனை இல்லை, என்ன காரணம்னா அது என்ன விலை சொல்லிட்டு இருந்தீங்க?
விற்பனை இல்லை.
சரிங்க. ஆ சரிங்க.
அடிமாட்டு கேட்காங்க.
ஆ விலை ரொம்ப கம்மியாக கேட்காங்க. இன்னைக்கு வரத்து நிறையானோடனே விலை ரொம்ப கம்மியாக கேட்காங்கண்ணே. அதானே குட்டிகள்லாம் எப்படிண்ணே எந்த மாதிரி அமைஞ்சதுக்கு இன்னைக்கு? அதாவது இதெல்லாம் வளர்த்த குட்டிகளா எப்படி நீங்கள்?
வளர்ப்பு தான்.
கை வளர்ப்பு, வீட்டில் நல்லா மேய்ச்சல் வச்சு வளர்த்த குட்டிகள். சரி சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். ரெண்டு குட்டியோட அண்ணன் இன்னைக்கு கொடுத்துருக்காப்புல. என்ன விலை கொடுத்துருக்கீங்க?
எனக்கு 37 35 ரூபாய் கொடுக்குறேன்.
சரிங்க, என்ன விலை முதல்ல சொன்னீங்க?
நான் 39 ரூபா சொன்னேன்.
சரிங்க, ரெண்டு கிடாவா பொட்டையானே?
ஒரு கடை குட்டி, ஒரு படை குட்டி,
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. ஆடு பல்லுண்ணே?
பல்லு 6.
சூப்பர், நல்ல ஒரு அழகு செம்போர் கலர் என்னண்ணே குட்டி, ஒரு கரும்போரு ஒரு வெள்ளை குட்டி. அதாவது இது இன்னும் எத்தனை வருஷம் நம்ம கையில் வைக்கணும் வச்சுக்கலாம் அந்த ஆட்டை?
இது 10 ரூபா வச்சுக்கலாண்ணே.
உறுதியா கேரண்டியோட இருக்கும். சரிங்க சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னு அதுக்கு கூடவா குறைவா?
அந்த நேரம் சுமார் தானே.
சுமார் தான். சரிங்கண்ணே. சரி, ஒரிஜினல் குட்டியா இருக்கு.
ஆமாம், மூணு பொட்டை குட்டி தான்.
மூணு கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே? சரிங்க, ஒரு குட்டி என்ன விலை வந்துச்சு?
குட்டி வந்து ஒரு குட்டி வந்து 5000 ரூபா.
வாங்கியிருக்கீங்களா விற்பனை பண்ணியிருக்கீங்களா?
நாங்கள் விற்றுருக்கோம்.
விற்பனை பண்ணியிருக்கீங்க, அதான் கொஞ்சம் கம்மியாக விற்பனை பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், ஆ கம்மியாக கொடுத்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், இப்போ வந்து இந்த குட்டிகளை வாங்கினா ரேட்டு கூட வருமே.
அப்படியா வாங்கினா அவ்வளோ கூட கேட்காத.
அதானே. ஆ, இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னா கம்மி தான்.
ஆமாம் ஆமாம், கம்மி தான்.
சரிங்க, மூணுமே பொட்டை தானே? ஒரு தாய் பிள்ளையே எப்படின்னு?
பொட்டை இல்லை, இது ஒரு ரெண்டு ஆட்டு குட்டி.
சரிங்க சரிங்க. அண்ணன் உண்மையை சொல்லிட்டியா?
ஒன்று வந்து ஆமாம்,
அதாவது இந்த குட்டியை முத என்ன விலை சொன்னீங்க, எவ்வளோ கேட்டாங்க?
நான் 6 ரூபா சொன்னேன், 5 ரூபாய்க்கு விற்றுருக்கு.
சரிங்க. 1000 ரூபா குறைச்சி வித்துட்டியா ஒரு குட்டியை?
ஆமாம் ஆமாம், ஒரு குட்டி ஒன்று.
எந்த ஊர்லேருந்து வந்துருக்கீங்கண்ணே?
ஆ, நான் கடம்பூர் பக்கம் சொக்கலிங்கம் வரோம்.
எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க? சரிங்க சரிங்க, சூப்பர், ரொம்ப நன்றிண்ணே. ஆ, எத்தனை குட்டிகள் கொண்டு வந்துருக்கிறீங்க?
ஆ சரி.
20 கொண்டு வந்தோம், 10 கிடக்கு.
மற்ற எல்லாம் விற்பனை ஆயிட்டு.
ஆமாம்,
இது ஒவ்வொன்றும் என்னென்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
ஜோடி 16.5 சொல்கிறேன்.
ஆ சரிங்க.
அது 4க்கு 4.5க்கு கேட்காங்க.
ஆ, என்ன விலை கொடுப்பீங்க?
15னா கொடுத்துருவேன்.
சரிங்க. இன்னைக்கு எத்தனை, அதாவது சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு இன்னைக்கு நிலவரம்?
சந்தை நிலவரம் இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான், அவ்வளோ விறுவிறுப்பு இல்லை, கூட்டம் இல்லை, ரொம்ப ரொம்ப
சரிங்க, சரி சரி. நல்ல விறுவிறுப்பு இல்லை, கூட்டம் கம்மி, ரொம்ப வரத்து நிறையா.
வருது.
சரிங்க சரிங்கண்ணா.